ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை மறக்காமல் கேட்குறவங்க எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்கப்பா. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் வேரறுந்து நிற்கிறேனடி, அத்தியாயம் 24. அந்த பெண் போலீஸார் அந்த தெருவில் சென்று கூட பார்க்கலை. அதுவோ ரொம்ப நீளமான தெரு. சும்மா நின்றபடியே பார்த்தவர்கள், சொல்லு, அப்புறம் என்ன பண்ணினான் என்று சுவாரஸ்யமாக கதை கேட்கிற மாதிரி கேட்க, ஏற்கனவே அழுது கொண்டிருந்த தேனுஷாவிற்கு அழுகை மேலும் பொங்கியது. அவள் சிறு பிள்ளை போல் கேவி கேவி அழுக, அடச்சி வாய மூடு, என்ன பண்ணினான்னு கேட்டால் ரொம்பத்தான் பண்ற, ஒருவேளை ரேப் பண்ணிட்டானா என்று அந்த பெண் போலீஸ் கேட்க, கடவுளே, ஏன் தான் சினிமாவுக்கு வந்தேனோ, இப்படி கூட நடக்கும்னு தெரிந்திருந்தால் நான் வீட்டை விட்டு வெளியவே வந்திருக்கவே மாட்டேன் என்று நினைத்து அழுதாள். இதற்குள் அந்த போலீஸிற்கு ஃபோன் வந்தது. எடுத்து பேசியவர், இதோ வந்துட்டே இருக்கோம் மேடம், அவ்வளவுதான், 5 நிமிஷத்தில் வந்துடுவோம் என்றவர், ஏய் மாலா, மேடம் திட்டுறாங்க, இவ்வளவு நேரமா இவ்வளவு நேரமா அப்படின்னு, வா நாம் போகலாம் என்று ஸ்கூட்டியை கிளப்ப, ஐயோ மேடம், என்னை விட்டுட்டு போகாதீங்க, என்னை கூட்டிகிட்டு போங்க மேடம், எனக்கு இந்த ஊரை பற்றி எதுவுமே தெரியாது, என் வீட்டுக்கு போக வழி தெரியலை மேடம். வழி தெரியாட்டு ஃபோன் பண்ண வேண்டியது ஃபோன் பண்ண வேண்டியது தானே, அவனுங்க கூட மல்லு கட்டும் போது என் கைப்பை எங்கேயோ விழுந்துருச்சு மேடம், ப்ளீஸ் என்னை என் வீட்டில் விட்டுடுங்க மேடம் என்று தேனுஷா கைகூப்பி கெஞ்ச, இது என்னடி பெரிய தொல்லையாக இருக்குது, அங்கே ஸ்டேஷனுக்கு வர சொல்லி அந்தம்மா கத்துது, இங்கே இந்த பொண்ணு என்னடி பண்ணுறது மாலா என்று கேட்க, என்ன பண்ணுறது, ஆட்டோ வருதான்னு பாரு, ஏற்றி விட்டு ஸ்டேஷனுக்கு போவோம், மணி 11 மணிக்கு மேலே ஆகப்போகுது, அங்கே போய் என்ன ஏது என்று விசாரித்து பார்ப்போம் என்று மாலா சொல்ல, இரு, அந்த முனையில் ஆட்டோ ஸ்டாண்டு இருக்கும், ஏதாவது ஆட்டோ இருக்காங்களான்னு பார்த்து கூட்டிகிட்டு வாரேன் என்று அந்த பெண் போலீசார் ஸ்கூட்டியை திருப்பி கொண்டு வந்த வழியே செல்ல, இங்கே நின்ற மாலாவோ ஆத்திரம் அவசரம், நடு ராத்திரி, ஆபத்துக்கு பாவமில்லை என்று உன்னையும் சேர்த்து இந்த வண்டியில் கூட்டி போனால் எவனாவது எங்கே இருந்து தான் செல்ஃபோனில் ஃபோட்டோ எடுத்து உடனே அப்லோட் பண்ணி நாங்கள் 3 பேர் போனால் போலீஸ் பிடிக்கிறீங்க, போலீஸ் போனால் யார் பிடிக்கிறதுன்னு ஷார்ட்ஸில் போட்டு விட்டுடுவானுங்க, எதுக்கு இந்த வம்பு தும்பு என்று அவர் நியாயம் பேச, தேனுஷா மண்டையில் அதெல்லாம் ஏறலை. இவங்க பெண் போலீஸார் தான், ஆனாலும் கூட இவங்களை நம்பி போகலாமா? எத்தனை சம்பவங்கள் போலீஸ் ஸ்டேஷனில் நடப்பதாக பேப்பரில் போனில் பார்க்கிறோம். ஏன் கூட வேலை செய்யும் பெண் காவலர்களுக்கே போலீஸ் ஸ்டேஷனில் பாதுகாப்பு இல்லை என்கிற போது என்னை மாதிரி சாதாரண பெண்ணுக்கு எப்படி பாதுகாப்பு கிடைக்கும்? நல்ல போலீஸார் 1000 பேர் இருக்காங்க, கூடவே 10 கெட்டவர்களும் இருக்காங்களே, நம்பி போகலாமா என்று பயந்து கொண்டு இருந்த போது அந்த மாலதி என்ற பெண் போலீஸ், ஏமா உன் வீடு எந்த ஏரியா என்று தெரியுமா? ஒத்தக்கடை என்று சொன்னாங்க, அங்கே என்ன அட்ரஸ்ஸு, ஃபோன் நம்பர்?
வீட்டில் யாருடைய ஏதாவது தெரியுமா என்று கேட்க அவளுக்கு மனப்பாடமாக அப்பா நம்பர் மட்டும்தான் தெரியும். அதுவும் என்று அவள் ஞாபகப்படுத்தி பார்க்க இப்போது ஏதோ குழப்பியது. அவள் உடல் நடுங்க நடு ரோட்டில் நின்று கொண்டு இருக்கும் இந்த நிலையில் அவள் மூளையே ஸ்தம்பித்து நிற்க அந்த போலீஸ், இந்த ஃபோனு, முதல்ல உன் வீட்டுக்கு ஃபோன் பண்ணு என்றார். வாங்கி அவள் தன் அப்பா நம்பரை மாற்றி மாற்றி போட்டு பார்க்க அது ராங் நம்பர் என்றே வந்தது. இப்போ அந்த போலீஸார் இவளை சற்று சந்தேகமாக மேலும் கீழும் பார்த்தார். ஏன் மேடம் அப்படி பார்க்குறீங்க என்று இவள் பயந்து கேட்க, உன் புருஷன் என்ன பண்ணுறாரு? அவர் ஐடி கம்பெனியில் இருக்காரு. என் மாமா பேர் குருபரன் என்றாள். சோதனைக்கு அந்த மாலா என்ற போலீஸ் இங்கே மதுரைக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகி வந்து 4 நாட்கள் தான் ஆகுது. எனவே எனக்கே இந்த ஊர் புதுசு. நான் இங்கே வந்து 4 நாள் தான் ஆகுது. ஆமாம், படித்த பொண்ணு மாதிரி தெரிகிற, கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடாதா? ஆமாம், உன் நாத்தனார் உன்னை விட்டுட்டு போயிடுச்சா? ஏம்மா நாத்தனாரை நம்பியெல்லாம் தெரியாத ஊரில் வெளியே வரலாமா சொல்லு? என் நாத்தனார் ரொம்ப ரொம்ப நல்லவ. அவள் ஃப்ரெண்டு கூட வந்தா. அவள் ஃப்ரெண்டு கூட வர்றதா தான் இருந்தது. என் மாமியார் தான் வீட்டில் நான் பொழுது போகாமல் சும்மா தானே இருக்கேன்னு இவ கூட அனுப்பி வச்சாங்க. பரவாயில்லையே, மாமியார் ரொம்ப நல்லவங்க தான் போல. என் மாமியார் மாதிரி உலகத்திலேயே யாரும் இருக்க மாட்டாங்க என்று அழுத்து கொண்ட போலீஸ் டிரான்ஸ்ஃபர் என்று இங்கே போட்டுட்டாங்க. அங்கே ஊரில் என் புருஷன்கிட்ட என்னென்ன மூட்டி கொடுக்குதோ போனாதான் தெரியும் அந்த மனுஷன் என்ன பேச காத்திருக்கிறாரோ என்று அவர் புலம்பிய நேரம் ஒரு ஆட்டோ வந்து நிற்க டிரைவர், மேடம் உங்களை ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு வர சொன்னாங்க. அந்த மேடம் ஏதோ அவசரமாக ஸ்டேஷனில் கூப்பிட்டாங்க என்று அவங்க அப்படியே குறுக்கே போயிட்டாங்க. நீங்கள் வாங்க மேடம் என்று அவன் கூப்பிட, சரி வா ஏறு என்று இவளை ஏற்றிக்கொண்டே போலீஸ் ஸ்டேஷனில் வந்து இறங்கி உள்ளே போனதும் பெரிய கும்பல் உள்ளே நின்றது. ஆணும் பெண்ணுமாக ஒரே கலாட்டா. இன்ஸ்பெக்டர் மேடம் இந்த மாலா போலீஸை பார்த்ததும், உனக்கு வர இவ்வளவு நேரமா? இங்கே ஆள் இல்லாமல் நாங்கள் கஷ்டப்படுறோம், நீ இப்போ தான் ஆடி அசைஞ்சு வந்து நிற்கிற, வா இங்கே என்று கூப்பிட்டு ஏதோ காதில் சொல்ல அந்த போலீஸ் எங்கோ போய்விட்டார்கள். தேனிசாவிற்கு என்ன பண்ணுவது என்று தெரியலை. தெரிந்த ஒரு போலீசாரும் எங்கோ வெளியே போய்விட்டார். இப்போ யார்கிட்ட போய் என்ன கேட்கறது? இங்கே பெரிய வாக்குவாதம், சண்டை 2 பிரிவுக்குள் நடந்தது. அந்த இன்ஸ்பெக்டர் மேடம் விசாரித்து கொண்டு இருந்தார். ஏமா நீ ஏன் இந்த அம்மாவை முடிய பிடிச்சு இழுத்து அடித்தாய்?
இவளை கொல்லாமல் விட்டுட்டேன்னு இப்போ தோணுது எனக்கு என்று ஆங்காரமாக அந்த பெண் கத்த, ஏய் இதோ பாருமா, இது போலீஸ் ஸ்டேஷன், உன் வீடு இல்லை, ஏதோ ரவுடி மாதிரி கொன்னுடுவேன் அப்படி இப்படின்னு என் முன்னாடியே இங்கே சத்தம் போடுற, விட்டேன்னா பாரு நாலு குட்டு கொடுத்தா குட்டிக்கரணம் போடுவ, பேச்ச பாரு, ஏன் முன்னாடியே இப்படி பேசுவியா என்று இன்ஸ்பெக்டர் அம்மா சத்தம் போட, போலீஸம்மா போலீஸம்மா நியாயத்தை கேளுங்க, இவ மக லவ் பண்ண என் மகன்தான் கிடைச்சானா, ஏற்கனவே இவளை கூப்பிட்டு சொல்லிப்புட்டேன், உங்களுக்கும் எங்களுக்கும் சரி வராது, உன் மகளை கண்டிச்சு வை, என் மகன் இருக்கிற பக்கம் திரும்பி கூட பார்க்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். இவ மக என்னடா என்றால், என் மகன் வீட்டுக்குள்ளே வரும்போதே வாங்க மச்சான் வாங்க அப்படின்னு பாட்டு போடுறான். அவன் வீட்டில் யாரும் இல்லைன்னா அம்மா அப்பா யாரும் இல்லை விளையாட போகலாம் வான்னு பாட்டு போடுறான். நானும் பொறுத்து பொறுத்து பார்த்தேன். இப்போ ராத்திரி நேரம், நான் 9 மணிக்கே தூங்கிட்டேன். இவ மக என் மகனை வர சொல்லி கூப்பிடுறா. அதுவும் எங்கள் ரெண்டு வீட்டுக்கும் இடையில இருக்குல்ல சந்தில் நின்று உஷ் உஷ் என்று கூப்பிடுறா. நான் ஐயோ பாம்பு வந்துருச்சோன்னு சத்தம் போட்டால் எங்கேயாவது பாம்பு போய் ஒளிஞ்சுக்கிறோம் அப்படின்னு மெதுவாக எழுந்து வெளியே வந்து தடிக்கம்பை எடுக்க போனால் அந்த பாம்பு என் மகனோட அரை ஜன்னலுக்கிட்ட நின்று தான் உசு உசுன்னு சத்தம் போடுது. அப்படியே தடிக்கம்பை எடுத்து 4 சாத்து சாத்தலாம்னு போனால் இவ குறுக்கே வந்து என்ன திசை திருப்ப பார்க்குறா. கேட்டால் உண்மையிலேயே அங்கே பாம்பு இருக்கான் என்று நீளமாக சொல்ல, அட இது லவ் மேட்ரா, இதே தொல்லையாக இருக்குது, ஏமா உன் மக எங்கே என்று கேட்க, மேடம் நெசமாவே பாம்பு தான் மேடம், ரெண்டு வீட்டு சந்தில் இருக்கிற கம்பி வலையில் நிற்கிது, என் மகள் தான் பார்த்தா, அடிக்கத்தான் நினச்சோம், அடிக்கத்தான் வசமாக இல்லை, அதுதான் என் மக அந்த சந்துக்குள்ளே போனான். இந்த அம்மா திடீர்னு சந்துக்குள்ளே போனால் பாம்பு போக வழி வேணுமே, அதுதான் போகாதே என்று தடுத்தேன். அதுக்கு இந்த அம்மா தேவையில்லாமல் பேசி என் தலைமுடியை பிடித்து இழுத்து அடிக்குது. அடியை வாங்கிக்கிட்டு போக நான் என்ன இழிச்ச வச்சியா, அதுதான் நானும் 4 அடி அடித்தேன். சரி உன் மக ஏன் பாட்டு போட்டா? அது ரேடியோ எஃப்எம்முங்க, அவங்க எப்போ என்ன பாட்டு போடுவாங்க என்று நமக்கே தெரியாது. நாங்கள் வீட்டில் இல்லாங்காட்டி மட்டும் அவங்களுக்கு தெரிஞ்சு நாங்கள் அவங்க மையன் வீட்டில் இருக்காரா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிட்டா எஃப்எம் ரேடியோக்காரன் பாட்டு போடுறேன். எல்லாம் இந்த அம்மாவோட கற்பனைங்க. என்னது கற்பனையா? ஏமா கடைசி அந்த பாம்பு என்னாச்சு என்று இன்னொரு பெண் போலீஸார் கேட்க, என்ற அந்த பெண்களுக்கு இப்பத்தான் அந்த பாம்பின் ஞாபகமே வந்தது. எங்கே போச்சோ தெரியலையே என்றார்கள். இது என்னடா புதுவிதமான பஞ்சாயத்தா இருக்கு என்று தலையை பிடித்து கொண்டார்கள். ஏண்டா இந்த ரெண்டு பொம்பளைகளும் எதுக்கு அடிச்சுக்கிட்டாக என்றே இன்னும் எனக்கு சரியா புரியலை. அப்படி இருக்க ரெண்டு பக்கத்து ஆட்களும் ஏயா இந்த அர்த்தராத்திரியில் சண்டை போட்டீங்க? அதுவும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வர்ற அளவு. சம்பந்தப்பட்ட பையனும் இல்லை பொண்ணும் இல்லை. உங்கள் எல்லாரையும் வச்சு நான் என்னத்தை விசாரிக்கிறது? போய் உங்கள் பொண்ணையும் பையனையும் கூட்டிக்கிட்டு வாங்கம்மா என்றார் அந்த இன்ஸ்பெக்டர் அம்மா. என்னது, வயசு பொண்ணை போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிக்கிட்டு வர்றதா? நல்லா இருக்கே கதை. உங்கள் நியாயம். பிரச்சனையே இந்த அம்மா தான். அதுதான் இங்கே இருக்கே, இந்த அம்மாவையே விசாரிங்க. நான் என் மகளை கூட்டிக்கிட்டு வரமாட்டேன் என்று அந்த அம்மா சொல்ல, ஏமா உங்கள் மகனையாவது கூட்டிகிட்டு வரலாமே என்று பெண் போலீஸ் கேட்க, என் மகன் ஒரு வாரமாச்சு ஊருக்கு போய் என்றாரே பார்க்கலாம். அந்த அம்மா, என்னது ஊருக்கு போய் ஒரு வாரம் ஆச்சா? ஊருக்கு போன உங்கள் மகனைத்தான் சந்துக்குள்ளே நின்று அந்த பொண்ணு உசு உசுன்னு கூப்பிட்டதா இந்த அம்மாவை அடிச்சிங்களா என்று இன்ஸ்பெக்டர் அம்மா கடுப்பாக கேட்க, இப்போது அந்த அம்மா ஜகா வாங்கியது. தேனுஷா அந்த கூட்டத்தில் ஒருத்தியாக நின்று தன்னை மறந்து அங்கே நடந்ததை வேடிக்கை பார்த்து கொண்டு இருந்தாள். அந்த அம்மா மகன் ஊரில் இல்லை என்றதும் அந்த அம்மாவோட கூட வந்த கூட்டம் மெல்ல பின்வாங்கி ஜகா வாங்கியது. தேட்டரில் கூட்டம் அதிகமாக இல்லை என்றால்தான் மெயின் கேட் வழியாக கார்கள் வெளியேறும். கூட்டம் அதிகமாக இருக்கும்போது அவசர வழி வழியாக ஸ்பெஷல் கேட் திறந்து விடுவார்கள். கூட்டத்தை பார்த்ததுமே புகழ்விழி, படம் முடிய போகுதே, கூட்டமாக இருக்குது, மாட்டிக்கிட்டா வெளியே போகிறது கஷ்டம், வாங்க என்று கிளப்பி பார்க்கிங் ஏரியா வந்தாள். ஜெயந்திகா, சுடர்விழி, அக்ஷரா, தேவ் அனைவரும் இப்போது பார்த்த படத்தின் நாயகனின் தீவிர ரசிகர்கள். எனவே அவர்கள் சுற்றம் மறந்து படத்தை பற்றி ஆள் ஆளுக்கு பேசிக்கொண்டு வெளியே பார்க்கிங்கில் வந்து அவர்களுடைய காரை எடுத்துக்கொண்டு வெளியே வந்தார்கள். புகழ்விழிக்கு தேனுஷாவை அப்படியே கிடந்து திண்டாடட்டும், எப்படியும் மாமனார் பெரிய இடம், உடனே மனுஷன் 10 காரில் பறந்து வந்து மருமகளை கூட்டிட்டு வந்துடுவாரு, அது வர அவள் திண்டாடட்டும் என்றுதான் நினைத்தாள்.